உன்னை ஒருத்தன் மிரட்டிக்கிட்டு இருக்கான். மனசை மாற்றி சமாதானமாக்கி தரேன். அவனுடைய கடனில் இருபத்தஞ்சி சதவீதம் உனக்கு நான் அடைக்கிறதுக்கு பணம் தரேன்டா. இந்தா நீ ஜெயிச்சிருவ, வெற்றி உண்டு. வீட்டில் செய்வன கோளாறு ஒன்றுமே இல்லை, வீணாக குழம்பாத, பிரச்சனை கிடையாது, நல்லா இருங்க, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நாகப்பட்டினம் கருப்பசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய இடம் சொத்து சம்பந்தமாக உனக்கு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்குரியவர்களை நான் வழக்கு பதிவு செய்யலாம் அல்லது கருப்பசாமி நீயே எனக்கு வாங்கி தந்துருவியா என்பது உன் கேள்வி. கால் ஒன்று வந்துடலாம். அந்த சொத்துல பிரச்சனை இல்லாமல் நானே முடிச்சு தரேன்ப்பா, வெற்றி உண்டு, கவலைப்படாமல் ஜெயிச்சிருவேன். கிடைச்சாச்சே, போயிட்டு வரலாம். கால் வந்துட்டாக்கா நாகப்பட்டினம் கிடைச்சாச்சு. கேட்ட கேள்விக்கு பதில் என்ன வேண்டும்?
நாற்பது வயசாயிடுச்சு. என் பிள்ளைக்கு நாற்பது வயசாகுது, இன்னும் கல்யாணம் ஆகல.
காலில் வந்துட்டு வா. கடற்கரை காத்து வீசுது, காத்துல மனசு பறக்குது. உன் பிள்ளைய பார்த்தேன், கடற்கரை காற்று வீசுறத மாதிரி மனசு அலப்பாஞ்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு நல்ல வாழ்வு அமையுமா அப்படின்னு கேட்டேன். புரியுதா? வைகாசி முடிந்து ஆனி மாதத்துக்குள்ள இயல்பான ஒரு நல்வாழ்வு அமையும். எந்த தடையில்லாமல் நடத்தி தானே வெற்றி உண்டு.
என் சொத்தெல்லாம் விற்று கொடுக்கணும். என்னை அந்த ஊரில் ரொம்ப இம்சை பண்ணிட்டாங்க.
மூணு முறை என்னைய பாரு, நான் தந்துருந்தேன் போ. திருப்பூர் எல்லை திருப்பூர். ஆய். என் வீட்டுக்குள்ள ஒரு சாமி இருந்துச்சு. அந்த சாமியெல்லாம் மந்திரத்தால் கெட்டி பிரயோஜனம் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. பார்க்குற தொழிலும் கெட்டு போச்சு, என் பிள்ளை வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு நல்வாழ்வு கொடுங்கன்னு கேட்குறியான்.
ஆமாம் சார்.
கால் வந்துட்டு வா. சாமி, செய்வன நடந்தது உண்மையா? உண்மைதான். இப்படி ரெண்டு மூணு இடத்துல சொன்னாங்க. பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன் ஐயா. ஆனால் இங்கே ஏமாற மாட்டேன், உன்னை ஜெயிக்க வச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
தடையை உடைக்கணும்,
தடைகள் நீங்கி வெற்றியாகவாய் பணம் வந்து சேரும்.
கடன்லாம் தீரணும் சாமி.
போயிட்டு வா வெப்சைட். என் பையனுக்கு நல்ல தொழிலும் வாழ்க்கையும் அமையணும்னு கேட்டு வந்தவங்க. பையன் எங்கே இருக்காண்ட? கால் வந்துட்டு வா. வளர்ந்த கலை மறந்து விட்டாய் என்னடா கண்ணா. ஏருக்கு மாறான ஒரு டைம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. மூன்றாண்டுகள் காலங்களாக தொழிலிருந்து மனவேதனையும் பிள்ளைகளால் பிரச்சனையும் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக மனக்குழப்பமும் இருக்கிறது. கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்? இந்தா கல்யாணம் கண்ண முடுறா கேட்போம். இந்தா ரெண்டு ஜாதகத்துக்கு வழி தந்திருக்கிறேன். நல்ல பொண்ணாக முடிச்சு தந்துடுறேன். சொந்தம் வேண்டாம்னு சொல்லிட்டேன். பக்கத்தில் வா, இன்னும் பக்கத்தில் வா. இந்தா வெற்றியாக நடக்கும். சொந்தம் வேண்டாம், ஓடிப்போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமி நான் ஒரு புதிய கட்டிடத்தை உருவாக்க நினச்சிருக்கேன், அது வெற்றியாக நடக்கணும். கையில் எவ்வளோ வச்சுருக்கேன்? கண்ணை முடிக்கா. சரி, இந்த வைகாசி வாஸ்துவில் ஆரம்பிச்சுக்கலாம். பக்கத்தில் வா, வெற்றி உண்டு.
கடை ஒன்று இருக்குது, அது வியாபாரம்.
அந்த கடையில் அந்த விபூதியை கொண்டு போய் வை. பக்கத்தில் வா, வாயாடி வள்ளியம்மா. அப்படி பணம் கிடைக்கும், ஓடு. அதுக்கு உத்தரவு இல்லை, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு சாமி என் மகன் கடன் பட்டுட்டான், அதில் மீட்டி தரணும்னு கேட்டு வந்தவங்க. கடன்லேருந்து மீட்டி தரேன், உயிர்கண்டம் இல்லாமல் காப்பாற்றி வாழ வச்சு தரேன்ப்பா. இந்தா என்னைய பின்தொடர்ந்துக்கா, வெற்றி உண்டு மகனே, எல்லாம் ஜெயித்து வருவேன். கருப்பசாமிக்கு தன் பிள்ளையின் வாழ்க்கை சீராகணும்னு கேட்டு வந்தவங்க. நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன், நடப்பதை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடன். அப்புறம் எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா? கண்ணை முடிக்கா, கண்ணை முடிக்கா. பொண்ணுடைய வாழ்க்கையில் கடனும் மன உபாதைகளும் இருப்பிடம் சரியில்லாத குறைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. இருக்கா? பையன் கேட்பார் பேச்சை கேட்டு உன்னை மீது பகை சாட்டி உன் பணத்தெல்லாம் நஷ்டப்படுத்திட்டு உன்னைய பார்க்காம தெருவில் விட்டுருக்கான். கால் வந்துட்டுவான். அங்கே உன் மகனை உன்னை பார்க்க வைக்கிறேன், உன் பொம்பளை பிள்ளைக்கு கஷ்டப்படாமல் காப்பாற்றி தரேன். இந்த விபூதியும் இந்த காசும் கொண்டு கொடு, நல்லாயிருவா போ. கருப்பசாமிக்கு மகள் பெண் பிள்ளை விஷயமாக கேட்டு வந்தவங்க. என்னத்தையும் ஒரு டாக்குமெண்ட்டை தூக்கிக்கிட்டு அலையுதியே, எங்கே போகிற? ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை தூக்கிக்கிட்டு அலையுதியே, எதுவும் விலைக்கு விற்கிறதுக்கா? என்ன விஷயம் அது? விலை பேசிக்கிட்டு இருக்குது, என்னது அது? கால் வந்துட்டுவா.
அதான் டாக்குமெண்ட் இருக்குது அலையுத. அந்த டாக்குமெண்ட் எங்கே இருக்குது? கால் வந்துட்டு அந்த இடத்துல உன்னுடைய பாதை தெளிவாக அமையும். எதிரியின் மனம் இறங்கும். நான் இறங்க வைக்கிறேன், குழப்பம் பண்ண வேண்டாம். பொம்பளை பிள்ளைக்கு என்னடா செய்யணும்? இந்த இந்த வருஷம் கிடைச்சாச்சு, ஜெயிச்சுவோம், உன் கஷ்டம் தீர்ந்தாச்சு போ. திருநெல்வேலி வாங்க, உட்காருங்க அக்கா, வாங்க அக்கா, வாங்க வாங்க. செய்வனை கோளாறுகளால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்து வந்தீர்கள். இப்போதைக்கும் இதயம் கால் கை சம்பந்தமாக ஒரு மன சந்தேகம் இருக்கிறது. அவைகள் ஆபத்தில்லாமல் காப்பாற்றி தந்தால் போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். அங்கிங்கும் எனாதபடி. எந்த ஊர் உங்களுக்கு? வேற என்னப்பா வேணும்?
கனவுல அப்படியே பல கனவு கண்டு.
அந்த மனத்தை கட்டியாச்சு, இனி கனவால உபாதை அடைய மாட்டாய். வெற்றி உண்டு, தைரியமாக இருங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். கருப்பசாமி, நான் கொடுத்த பணமெல்லாம் வரணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு கேட்டு வந்த பெண்ணடியாள். சிவனுக்கு உகந்தது சிவராத்திரி, அவன் தேவிக்கு இசைந்தது நவராத்திரி. தவத்தின் முறையே ஒரு சக்தி, சந்ததி காப்பது சிவசக்தி. உங்கள் இழந்த பணத்தெல்லாம் நான் வாங்கி தந்துருந்தேன். போட்டிருக்கக்கூடிய தொழிலை ஜெயிச்சு வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்?
இப்போ ஜிஎஸ்டியில் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. மூணு வருஷமாக அந்த தொழில் நடக்காமல் இருக்குது.
கண்ணை மூடு. தரமான ஆடிட்டரை பார்த்தீங்களா?
ம் இல்லை, ஆடிட்டர் இல்லை, அந்த கம்பெனியில் நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
இவ்வளவுதானே. மூணு மாதம் பொறுமையாறு ஓப்பன் பண்ணி தரேன்.
வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை, நோயை சாணி நீண்ட ஆயுளோட வாழ என்ன செய்யணும்?
எந்த பங்கமும் ஏற்படாது, துணையாக இருப்ப, வெற்றி உண்டு,
பையனுக்கு பையன் வந்து எக்ஸாம் தொடங்குது, நல்லபடியாக எழுதணும்.
ஜெயிச்சிருவான். கர்மசாமிக்கு நுரையீரல் பாதிக்கப்பட்டவன் யார்? என்ன பேரு?
ராமர் அப்படியே மூச்சு மாட்டேன்.
கண்ணை முடிக்காங்க.
ஆ
இது எந்த செய்வன வைவன கோளாறாலும் இது வரலப்பா.
அப்படியே ஐயா, நீங்கள் தான் சம்பாதி தரணும் ஐயா.
இது வந்து கிரகங்கள் சம்பந்தமாக உன் உடல்நிலை பாதிக்கப்பட்ட உண்மையான வியாதி.
என் வீட்டு அம்மாவுக்கும் சொல்ல முடியல.
அதனால் இதுக்கு எவனும் மாறுபாடு செஞ்சிருப்பான் அப்படி இப்படின்னு கற்பனை விட்டு தாயத்தை கெட்டதுக்கும் கடாயை விட்டதுக்கும் கதையே இங்கே இல்லை. அப்படி ஒரு வீண் குழப்பம் உனக்கு தேவையில்லை. இந்த நோய் உன்னை வந்து அழிக்காது. இன்னும் இருபது நாளில் உனக்கு மெல்ல மெல்ல குறைஞ்சி நிம்மதியாக இருக்க வழிவகுத்து தாரேன்.
பையனுக்கும் சம்பாதி தரணும், பிள்ளை.
நல்லா இருக்கலாம், நல்லா இருக்கும்.
ஓகே. அதே திருநெல்வேலி தச்சநல்லூர் பகுதி. ரயில் ரோட்டை தாண்டி போகணுமா தாண்டாமல் போகணுமா?
ரயில் தண்டவாள பக்கத்துல வீடு.
அதான் சத்தம் கேட்க ஓன்னு சத்தம் கேட்டுச்சு. கால் வந்துட்டு வா. என்னடா குரட்டு கம்ப எடுக்கிற, ஏன்டா எடுத்துரு, உட்கார். என்னம்மா வேணும்?
எனக்கு தொழில் ஜாப் வேணும். இல்லை அப்படின்னா சொந்த தொழில் வேணும். பிறந்த வீட்லேயும் நிம்மதி இல்லை, புகுந்த வீட்லேயும் நிம்மதி இல்லை.
ஒரு ஜாப்பும் எனக்கு வேணும், நல்ல லைஃப்பும் வேணும்னு ஒருத்தர் கேட்டு வந்திருக்காருன்னு அப்பள கூப்பிட்டேன். மண்டையில் ஏறாமல் மரமண்டையாக நின்னியே. கால் வந்துட்டு வா. Back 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 back. கண்ண மூடு. உன்னுடைய பிறப்பு அம்சத்தின்படி கணவன் உன்னை புரிந்தால் அவனை பெற்றவர்கள் உன்னை புரிய மாட்டார்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்டால் கணவனுக்கு உனக்கும் மனநிலைகள் சரி இருக்காது. இப்படிப்பட்ட நிலைகள் இப்பொழுது விளையாடி கொண்டிருக்கிறது. ஆனால் உன்னுடைய எண்ணம் நமக்கென்று ஒரு தொழிலும் ஒரு வருமானத்தையும் உருவாக்கி வைத்தால் யாரை நம்பியும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு கருப்பசாமி உதவணும் என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டுவான். மணிமேகலைக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சு தெரியுமில்ல அவனுக்கு? கண்ண மூடி உட்கார், நிமிர்ந்து உட்கார். இந்தா, சொந்தமாக தொழில் ஆரம்பிப்பாய், வெற்றி உண்டு. ஆனால் இன்னும் ஆறு மாதங்கள் வரை கால அவகாசம் உண்டு. அதற்கு முன் இருபது சதவீதத்தில் ஒரு ஜாப் கிடைக்கும், வெற்றி உண்டு. நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு காலம் வரலாம். என்ன தோப்பு? மாந்தோப்பு கிளியே. என்ன வேண்டும்?
பெரிய பையன் கேன்சரில் ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணி, நான் இங்கே இருக்க துறையூர், பையன் துபாயில் இருக்காப்புல.
எந்த ஊர்?
ஆப்ரேஷன் இங்கே தான் பண்ணாங்க மெட்ராஸில். இன்னொரு சின்ன மூளை ஒன்று இருக்குது. பயப்படுறான் பையன், மறுபடியும் ஆப்ரேஷன்னாக்கா.
காலையில் என்னைய பார்த்துட்டு போங்க.
சாரி.
எஸ், பார்த்து போங்க, நான் பார்த்துக்கிட்டேன். போயிட்டோம். இந்தாங்க. நாராயணா கோவிந்தா அச்சுதா மகாதேவா. திருநெல்வேலி எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? எந்த ஊருடா தம்பி உனக்கு?
இது மணியாச்சி.
அப்படியா? மணியாச்சி கொம்பாடி தளவாய்புரமாடா?
இல்லை, வாஞ்சி மணியாச்சி.
வாஞ்சி மணியாச்சி. காலில் வந்துட்டு வாடா. லவ் பண்ணவன் என்னடாச்சு? பண்ணி முடிச்சிட்டியா? சரி விட்டுரு. இப்போ உனக்கு திருமணம் வேணுமா? என்ன செய்யணும்?
திருமணம் வேணும், தொழில்.
இந்தா, என்ன படிச்சிருக்கிறே
பிகாம்.
ஐயா? இவனுக்கு என்ன பிரச்சனை? அப்படியா? இப்போ ஒன்று, மூன்று மாதத்தில் உனக்கு ஒரு தொழில் அமையும். அதுக்கு பிறகு திருமணத்தை பற்றி உத்தரவு நான் தருவேன். என்னை ஐந்து முறை வந்து பார்ப்பாயாக. துணை உண்டு மகனே, வெற்றி அடைவா. இந்த பணம் மகிழ்ச்சியாயிருடா. கருப்பசாமி, என் பிள்ளையினுடைய மனதை திருத்தி நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு கேட்டு வந்த கணவன் மனைவி கால் வந்து வரலாம். உன் மகனுடைய மனசு இன்னொரு இடத்துல போய் பதிஞ்சு மனக்குழப்பம் அடைந்திருக்கிறது.
அதே மாதிரி மாந்திரிகத்தால் எதுவும் தவறுகள் நடந்து நம்ம குடும்பத்தில் குழப்பம் நடந்திருக்கலாமா அப்படி என்ற சந்தேகம் உன் உள்ளத்தில் உண்டு. அப்படி நடந்ததும் உண்மை. உன் பையனுடைய மனம் சிதறடிக்கப்பட்டதும் உண்மை. இந்த இரண்டையும் மாற்றி உங்களுக்கு இணைந்து வாழ வச்சா போதுங்களா? கால் ஒன்று வரலாம். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து என்னையவே நினைச்சி கண்ணை மூடி பிரார்த்தனை செய்யுங்கள். ரெண்டு பேரும் கண்ணை முடிக்காங்க, பிரார்த்தனை செய்யுங்க. ஐயா இந்தாப்பா, உன் மகன் சொல் கேட்டு உன்னிடம் வந்து அடைவான்,
கல்யாணம் எவ்வளோ நாளைக்கு இந்த வருஷம்?
உன்னிடம் வந்து அடைவான். வெற்றி உண்டு. நடத்தி தாரேன். இரண்டு மாத காலம் அவகாசம். ஆனந்தம். சிதறாமல் வீட்டுக்கு கொண்டு போகணும்.